Hi everyone, welcome to our channel. இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா sevvanthi செடி தாங்க. ஒரு சில ஊரில் சாமந்தி செடின்னு சொல்லுவாங்க. இது நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேங்க. பார்சலை வந்து அன்பாக்ஸ் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் அன்பாக்ஸ் பண்ணும்போதே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்சலெல்லாம் ஓப்பன் பண்ணிடலாம். பார்சல் வந்து ரொம்ப சேஃபாக இருந்துச்சுங்க. செடிக்கு எந்த ஒரு பாதிப்பு கூட இல்லாமல் அந்தளவுக்கு நல்லா வந்திருந்தது. இந்த பார்சல் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு. பார்சல் பார்த்திங்கன்னா நான் ஒரு யூடியூப் சேனலை பார்த்து தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்களோட சேனல்லே வந்து இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்களோட நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஜிபே பண்ணி நாங்கள் எல்லாமே ஆர்டர் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு மாதத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து நாற்றாக தான் வச்சுருக்காங்க. கட்டிங் போட்டு தான் இது வந்து வளர்ந்துருக்கு. அது எல்லாமே அனுப்புறதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. இந்த செடி எல்லாமே நான் யூடியூப்பில் பார்த்து தான் அவங்களோட கான்டாக்ட் நம்பரில் வச்சு கான்டாக்ட் பண்ணி வாங்கியிருந்தேங்க. நான் கான்டாக்ட் பண்ணும்போது என்னென்னு தெரியல, செடி எல்லாமே ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழித்து தான் எனக்கு ஸ்டாக் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னோடய ஆர்டர் வந்து எடுத்துக்கிட்டு அனுப்பியிருந்தாங்க. இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு முந்தா நாள் வந்து அவங்க கொரியர் பண்ணி விட்டுருந்தாங்க. நேற்று மதியம் வந்து எனக்கு கையில் கிடச்சிருச்சுங்க. ரொம்ப சேஃபாக தான் இருந்துச்சு. செடியெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சுங்க. எந்த செடியும் வாடவே இல்லை. சின்ன சின்னதாக வந்து பூ வந்து வச்சிட்ருக்குது. இந்த கலர் ஆல்ரெடி என்கிட்டயே இருக்குங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் வந்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஏதாவது ஒரு வேலை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வேலை வந்து அதை கெடுக்கிற மாதிரி ஆகும். இன்றைக்கி இந்த செடியெல்லாம் வந்து ஒன்றா மண்ணில் நட்டு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பேக்கெட் மாதிரி போட்டு அதில் நட்டு வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே மழை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் என்னோடய வேலையே கெடுத்துருச்சுங்க. கொஞ்ச நேரத்துலேயே மழை பயங்கரமாக அடிச்சு ஊற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்குள்ளேயே நான் கொஞ்சம் மண்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. மண் கலவையெல்லாம் இல்லை, நார்மலாக தோட்டத்தில் இருக்கிற மண் தான். இந்த செடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மிஸ்டேக்காக தான் இருந்ததுங்க. அது என்னென்னா எந்த கலர் வந்து எந்த செடி எந்த கலரில் இருக்குது அப்படின்னு சின்ன கவரில் மென்ஷன் பண்ணி மொத்தமாக ஒரு கவரில் போட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த கலர் எதுன்னே தெரியாமல் ஒரு நாலு நாற்று நம்ம வந்து தனித்தனியாக வைக்கும்போது பார்த்திங்கன்னா எது எது எந்த கலர் பூக்குதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். அதையே நான் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வளர்ந்து வரும்போது வந்து தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் அப்படியே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒன்று மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக்காக இருந்ததுங்க. மற்றபடியெல்லாம் செடி சூப்பராக ரிசீவ் ஆகிருந்தது. நான் எடுத்துகிட்டு வந்த மணல் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கவரில் தனித்தனியாக போட்டு வச்சுருந்தேங்க. மழை வர டைமில் அதை மறந்துட்டேன். ஏன்னா அதில் மழை தண்ணியெல்லாம் போச்சுன்னா ரொம்ப கெட்டியாக ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் பண்ணியிருந்தால் கூட மழை வந்து ஓவராக பெஞ்சிருக்குங்க. என்னால் மணல் எடுத்துருக்க முடியாது. நான் கொஞ்சம் முன்னாடியே மணல் எடுத்து வச்சதால் பரவாயில்ல. நான் இன்றைக்கி மண்ணில் தான் நட்டு வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. நான் சூஸ் பண்ணிக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் அந்த இடத்த வந்து நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடையில் நம்ம போய் வாங்கும்போது கொடுக்குற பாலித்தீன் கவரில் வந்து தோட்டத்தில் வாய்க்காலில் இருக்கிற மணல் வந்து இருக்குங்க. அதை எடுத்து நிரப்பி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம மழை பெஞ்ச டைமில் பார்த்திங்கன்னா ரோடு ஓரத்துலேயும் நிறைய மணலாக இருக்குங்க, அதை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க கட்டிங் மூலியமாக தான் வச்சு வளர்த்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து full and full coco peat தான் இருக்குங்க. என்கிட்ட இந்த கொக்கோ பீட்டு, மண் கலவை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லைங்க. கடையில் நார்மலாக ஒரு திங்ஸ் வாங்கும்போது கொடுக்குற பாலித்தீன் கவரில் வந்து தோட்டத்தில் வாய்க்கால் கிட்ட இருக்கிற மணலை எடுத்து அதில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தோட்டத்தில் இருக்கிற மண் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நைஸாக இருக்குங்க. நார்மல் மணல் மாதிரியே இருக்கும். அது வந்து நம்ம மடம் மாறும்போது பார்த்திங்கன்னா அது மண் கரைஞ்சி கரைஞ்சி கொஞ்சம் இந்த மாதிரி மணலாக மாறிடும். அதை தான் வச்சு இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய செடி இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேங்க. நான் வாங்கிட்டு வர ரோஸ் செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குழி பறிச்சுட்டு இந்த மணலை உள்ளே போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ரோஸ் செடியை நட்டு வைப்பேன். அப்படி நட்டும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேர் பிடிச்சிரும். மணல் கொஞ்சம் இலக்கமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் பிடிச்சிரும். இப்போ இந்த செடி எல்லாமே வந்து நான் இந்த மணலுக்குள்ளேயே வச்சு அதோடய வேருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் லைட்டாக நட்டு வச்ச மாதிரி பண்ணிக்கிறேங்க. நான் இதுக்கு சூஸ் பண்ணியிருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நான் டேரெக்டாக மண்ணில் நட்டு வச்சுருவேங்க. White, yellow, golden, red, baby pink, normal pink, dark pink, green, orange, lavender. இந்த மொத்த செடியுமே பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. இதில் ஐம்பத்தி ஆறு செடி இருந்தது, பத்து கலருங்க. இது வந்து தருமபுரி மாவட்டத்துலேருந்து கிடைக்கிதுங்க. உங்களுக்கு அந்த யூடியூப் சேனலோட டீட்டெயில்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கமெண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த செடியெல்லாம் முழுக்க முழுக்க நான் சொந்தமாக காசு போட்டு வாங்கினதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகுங்க. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஒரு செவ்வந்தி பூ தோட்டம் வைக்கிறீங்க அப்படி இல்லைன்னா மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் வைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடி எல்லாமே நெக்ஸ்ட் மந்த் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து பார்ட் டூ வீடியோவை கொடுக்குறேங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.